நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கு ராசிகளுக்கு அதிபதிகள் அமைத்த முறை பற்றி பார்ப்போம். அதாவது மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய், ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிரன், மிதுன ராசிக்கு அதிபதி புதன் சொல்லி குறிப்பிட்ட ராசிக்கு குறிப்பிட்ட கிரகத்தவே அதிபதியாக நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க பார்த்தீங்களா? அதுக்கான காரணத்தை இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ பாருங்க, முதல்ல இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். மேசத்துக்கு அதிபதி செவ்வாய். ஒரு ராசி கட்டம் கூட போட்டுக்குங்க, அந்த திரையில் உங்களுக்கு போடுவோம், அதை பார்த்து கூட நீங்கள் போட்டுக்கலாம். மேச ராசிக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து செவ்வாயின்னு போட்டிருப்பாங்க. ரிஷப ராசியில் வந்து சுக்கிரன், மிதுன ராசியில் வந்து புதன், கடக ராசியில் வந்து சந்திரன், சிம்ம ராசியில் வந்து சூரியன், திரும்ப கன்னி ராசியில் புதன், துலாம் ராசியில் சுக்கிரன், விருச்சக ராசியில் செவ்வாய், தனுசு ராசியில் குரு, மகர ராசியில் மகர ராசியில் சனி, கும்ப ராசியில் சனி, மீனம் ராசியில் குரு, இந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் ரிஷபராசிக்கு சுக்கிரனை சொல்லணும், மேச ராசிக்கு செவ்வாயை சொல்லணும்கான வானியல் ரீதியான காரணத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சூரியன் எடுத்துக்கங்க. சூரியன் வந்து சிம்ம ராசிக்கு கொடுத்துருக்குறோம் படத்து பிரகாரம். இப்போ அப்படியே நீங்கள் வந்து மொதல் பாடம் நடத்தணும் பாருங்க, சூரிய குடும்பம், அந்த பாடத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா சூரியனுக்குலேருந்து முதல் வட்ட பாதையில் புதன் சுற்றி வர்றாருன்னு நம்ம பார்த்துருப்போம். அப்போ இதே மாதிரி இந்த சூரியனுக்கு அடுத்த இருக்கக்கூடிய ராசியான கன்னி ராசியை புதனுக்குரிய ராசின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக புதனுக்கு அடுத்து இருக்கக்கூடிய வட்டப்பாதையில் சுக்கிரன் சுற்றி வர்றாருன்னு நம்ம பார்க்குறோம். அதாவது புதனுக்கு அடுத்த வட்டப்பாதை இருக்கிற சுக்கிரனுக்குரிய ராசியாக துலாம் ராசியை கொடுக்குறோம். அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ராசியில் இருக்கக்கூடிய ராசி வந்து விருச்சகம். அங்கே யாரு கொடுக்கணும்? அதிபதியாக பூமியை கொடுக்கணும். ஆனால் நம்ம இந்த வானமண்டலத்தவே நம்ம எங்கேருந்து பார்க்குறோம்னா பூமியில இருந்து தான் பார்க்குறோம். அப்ப இந்த பூமி இந்த ராசி சக்கரத்துல எங்க இருக்கிறாருன்றது ஒரு முக்கியமான கேள்வி. நம்ம பூமியில இருந்து தான் சூரியன், சந்திரன், செவ்வாயின்னு சொல்லி இந்த கிரகங்களை பூரா பார்க்கறதுனால இந்த ராசி சக்கரத்துல நம்ம ராசின்னு எழுதுறோம் பாருங்க, அந்த மையத்துல தான் பூமி இருப்பார், மறந்துடக்கூடாது. அதனால இங்க சுக்கிரனுக்கு அடுத்து பூமின்னு சொல்றோம். அந்த பூமிக்கு அடுத்து இருக்கக்கூடிய செவ்வாய் தான் விருச்சகத்துக்கு அதிபதி. விருச்சக ராசிக்கு அதிபதியா செவ்வாய் நம்ம அங்கே நிர்ணயம் பண்றோம். அடுத்தபடியா செவ்வாய்க்கு அடுத்த வட்டப்பாதையில யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு இருக்கிறாரு. அதேனாலதான் உங்களுக்கு வந்து இங்க ராசி சக்கரத்துல விருச்சக ராசிக்கு அடுத்த ராசியாக இருக்கக்கூடிய தனுசு ராசி குருவுக்கு அதிபதியா நிர்ணயம் பண்றாங்க. ரைட். அங்க சூரிய குடும்பத்துல பாருங்க, குருவுக்கு அடுத்த வட்டப்பாதையில சனி சுத்தி வர்றார். அதனாலதான் இங்க தனுசு ராசிக்கு அடுத்த ராசியான மகர ராசிய சனிக்கு அதிபதியா நிர்ணயம் பண்றாங்க. அப்ப ஒரு டீமு முடிஞ்சிச்சு. இனி கடகத்துக்கு போங்க. இதே இதை அந்த கான்செப்டை ஃபாலோ பண்ணுங்க. எப்படி ஃபாலோ பண்றோம்? சூரியனுக்கு முதல் வட்ட பாதையில புதன் இருக்கிறார். அதனால தான் நமக்கு கடகராசிக்கு அடுத்து இருக்கக்கூடிய முதல் வட்ட ராசியான மிதுன ராசியை புதனுக்கு அதிபதியாக கொடுக்குறோம். அடுத்து சூரிய குடும்பத்தில் புதன் இருக்கக்கூடிய வட்டப்பாதைக்கு அடுத்த வட்டப்பாதையில் சுக்கிரன் இருக்கிறார். அதனால தான் புதனுக்கு மிதுனத்துக்கு அடுத்த வட்டப்பாதையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி சுக்கிரனை வந்து அதிபதியாக சொல்கிறோம். அதே அடிப்படையில் அந்த சுக்கிரனுக்கு அடுத்த வட்ட பாதை பூமி பார்த்தோம். பூமிக்கு அடுத்த பட்ட பாதையில் செவ்வாய் இருக்கிறார் இல்லைங்களா? அதனால சுக்கிரனுக்கு அடுத்த சுக்கிரனுக்குரிய ராசியான ரிஷப ராசிக்கு முந்திய ராசியான மேச ராசி செவ்வாய்க்கு அதிபதினு நம்ம சொல்றோம். அதே மாதிரி தான் மீனம் வந்து குருவுக்கு உரிய ராசியாக வருது. அடுத்து கும்பம் சனிக்குரிய ராசியாக வருது. அப்போ இந்த சூரியனுக்குரிய சிம்ம ராசியில இருந்து சனிக்குரிய மகர ராசி வரைக்கும் சூரியனுடைய அமைப்பு சூரியனுடைய தாக்கத்தில் இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கடுத்து கும்பத்துல இருந்து கடகராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதி சந்திரனுடைய ஆதிக்கத்தில் இருக்குன்ற ஒரு அமைப்பு ஜோதிடத்தில் ஒரு விதி உண்டு. சரி, இப்போ இதெல்லாம் சரி சார், மேசத்துக்கு சொல்லிட்டீங்க, மேசத்துக்கு செவ்வாய், ரிஷபத்துக்கு சுக்கிரன், மிதுனத்துக்கு புதன், கன்னிக்கு வந்து புதன், இதெல்லாம் சரிதான். ஏன் கடகராசிய சந்திரனுக்கும் சிம்ம ராசியை சூரியனுக்கும் கொடுக்கணும்னு ஒரு நியாயமான கேள்வி உங்கள்கிட்ட எழுந்திருக்கணும். இல்லாட்டினா எழ வைக்கிறேன், சரிங்களா? அதுக்கான காரணத்தை இப்போ பார்ப்போம். இப்போதைக்கு ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அதாவது இந்த ராசி சக்கரத்தில் தேவைப்பட்டு அதை கூட நீங்கள் எழுதுறதுனா கூட எழுதிக்கலாம். இப்போதைக்கு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த கடகம்ன்றது வந்து சர நீர் ராசி. இதுக்கு அடுத்த படமாக நம்ம அதைத்தான் பார்க்க போகிறோம். சர நீர் ராசி. சரம்னா வேகமாகன்னு அர்த்தம். நீருன்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான், ஒன்றும் அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதனால தான் அந்த வீட்டுக்கு அதிபதியை அவ யாரை சொல்கிறோம், சந்திரனை சொல்கிறோம். அதனால தான் சந்திரன் வந்து வேகமாக செயல்படக்கூடியவர் என்ற ஒரு சிந்தனை உண்டு. அதனால தான் உங்களுக்கு வந்து கடகராசிக்கு அதிபதியாக சரநீர் ராசியாக இருக்கிறதுனால அந்த வீட்டுக்கு அதிபதியாக சந்திரனை நிர்ணயம் பண்ணுறோம். ரைட். அதுக்கடுத்து சிம்ம ராசிக்கு வாங்க. சிம்ம ராசின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா திர நெருப்பு ராசி. திரம்னா நிலையானன்னு அர்த்தம். நெருப்புன்னா நம்மளுக்கு தெரிஞ்சது தான். சூரியன் வந்து எப்படி இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு தன்மையில தான் இருக்கிறாரு. அதே நேரம் நிலையாக ஒரே இடத்துல இருந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறார். சூரிய குடும்பம்னாவே அதான அர்த்தம். சூரியன் வந்து மையத்தில் இருக்கிறாரு. புதன்ல இருந்து சனி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து கிரகங்களுமே வந்து அந்த சூரியனைத்தான் சுத்தி வருது. ஆனா நம்ம இங்க பூமியில இருந்து பார்க்கறதுனால சூரியன் உள்பட எல்லா கிரகமுமே பூமியை சுத்தி வர்ற மாதிரி ஒரு தெரியுது, அவ்வளவுதான். அதனால இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட கிரகத்தவே அதிபதியாக நிர்ணயம் பண்ணியதற்கான காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து மீண்டும் நாளை வேற ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.